Welcome to way to coop. நம்ம வந்து இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் கடன் சார்பற்ற சங்கங்கள் எட்டு லெசன் கவர் பண்ணி ஒரு free test thirty question cover பண்ணி வைக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். அதுக்கான வீடியோ தான் இது. இந்த டெஸ்ட் எப்படி நடக்கும் அப்படின்னா, இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொஷின் பேப்பருக்கான லிங்க்கு, அப்புறம் ஓஎம்ஆர் ஷீட்டு அதுக்கான லிங்க்கு நான் பேஸ்ட் பண்ணிடுறேன். அதே சமயம் நம்ம way to cope சேனலில் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது இல்லைங்களா, அந்த வாட்ஸ்அப் குரூப் அது அதுலேயும் நான் இந்த கொஷின் பேப்பர் அப்புறம் ஓஎம்ஆர் ஷீட் இது ரெண்டுத்தையும் நான் அப்லோட் பண்ணிடுறேன். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு டெஸ்ட் எழுதிட்டு அந்த டெஸ்ட் எழுதின பேப்பரை ஃபோட்டோ எடுத்தோ இல்லை ஸ்கேன் பண்ணியோ ஓஎம்ஆர் ஷீட்டை ஸ்கேன் பண்ணியோ நீங்கள் எங்களோட டெலகிராம் way to cope Telegram குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நாங்கள் அதுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட்டு ரெடி பண்ணி அனுப்புவோம். அதில் நீங்கள் வந்து அந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் உங்கள் பேர், உங்கள் டிஸ்ட்ரிக் இது ரெண்டுத்தையும் நீங்கள் மென்ஷன் பண்ணி எங்களுக்கு கிளியரான ஃபோட்டோ சென்ட் பண்ணணும். ஓகேங்களா? அப்படி சென்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் ரேங்க் லிஸ்ட்டு ரெடி பண்ணி அனுப்புவோம். அதுக்கப்புறம் ஒரு ஒன் டே கழித்து இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ நாங்கள் போடுவோம். ஓகேங்களா? இந்த தேர்ட்டி கொஷினுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ போடுவோம். இந்த தேர்ட்டி கொஷினில் பாதி கொஷின் வந்து டிஆர்பி ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். கடன் சார்பற்ற சங்கங்கள் சார்ந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் நம்ம இந்த முப்பது கொஷினில் நம்ம கேட்டிருக்கோம். ஓகேங்களா? எல்லாமே இது எல்லாமே முக்கால்வாசி ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். தேர்ட்டி கொஷினில் ஒரு ஃபிஃப்டீன் கொஷின் வந்து ப்ரீவியஸ் இயர் டிஆர்பியில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின் தான். டிஆர்பி எஸ்ஆர்பியில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின் தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த டெஸ்ட்டை எல்லாருமே அட்டன் பண்ணணும். அட்டன் பண்ணிவிட்டு நம்மளோட way to cope Telegram குரூப்பில் உங்களோட ஓஎம்ஆர் ஷீட்டை ஸ்கேன் பண்ணி கிளியராக ஸ்கேன் பண்ணி அனுப்புங்க. உங்களோட நேமு, உங்களோட டிஸ்ட்ரிக், ஓகேங்களா, அப்புறம் நீங்கள் எடுத்திருக்க மார்க்கு, இது ரெண்டுத்தையும் நீங்கள் போட் இது மூணுத்தையும் நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வந்து ரேங்க் லிஸ்ட் போடுவோம். அப்புறம் ஒரு நாள் கழித்து இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ போடுவோம். ஓகேங்களா? Thank you. Test நல்லா எழுதுங்க. All the best. இந்த டெஸ்ட் ஏன் இப்போ வைக்கிறோம் அப்படின்னா, இன்னும் ஒரு சில இன்ஸ்டியூட்டில் வந்து கல ஆய்வுக்கு வந்து எக்ஸாம் மாடல் எக்ஸாம் வைக்காமல் இருக்குது. ஸோ அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி இருக்கும். இந்த டெஸ்ட்டு நீங்கள் முன்னாடி அட்டன் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி இருக்கும். Thank you. நீங்கள் வந்து இந்த டெஸ்ட்டை நல்லா ஃபுல்லாக எழுதுங்க. இதுக்கான ஆன்சர், இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ, இதுக்கான ஆன்சர் கீ வந்து ஒரு நாள் கழித்து நம்ம way to cope YouTube சேனலில் நம்ம வீடியோவாக எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவாக நம்ம போடுவோம். அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you friends. All the best for your exam. நல்லா எக்ஸாம் எழுதிட்டு மறக்காமல் டெலகிராம் குரூப்பில் நீங்கள் எழுதின ஓஎம்ஆர் ஷீட்டை ஸ்கேன் பண்ணி அனுப்புங்க. உங்கள் பேர், உங்களோட டிஸ்ட்ரிக்ட், நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க. ஓகேங்களா? Thank you friends. All the best.